உலகம் முழுவதிலும் இருக்கிற ERASAI THATHA channel viewers அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் இந்த ஊடக வாயிலாக உங்களை சந்திக்கிறேன், மக்களை சந்திக்கிறேன். அதாவது என் நாட்டில் வந்து என்ன நடக்குன்னே புரியலைங்க. தமிழ்நாட்டில் சொல்கிறேன், அகில இந்திய அளவில் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் நினச்சா இதெல்லாம் தடுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா காவல்துறை வந்து ஒழுங்காக கரெக்டாக கட்டுக்கோப்பாக இருந்தால் தான் இந்த சட்டம் ஒழுங்கெல்லாம் கரெக்டாக செய்ய முடியும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த நைட் ரவுண்ட்ஸ்லாம் வருவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த இந்த ஏரியாவில் ஒரு கடையில் நோட்டு கொடுத்து வச்சுருப்பாங்க போலீஸார். நைட் ரவுண்ட்ஸ் வருவாங்க, அது கையெழுத்து போட்டு போகணும். அதில் இந்த மாதம் 31 நாள் 30 நாள்லாம் 31 நாளும் கையெழுத்து போட்டுக்கணும் நைட் ரவுண்ட்ஸ். இதை வந்து பெரிய அதிகாரி வந்து ஒரு நாளைக்கு அந்த ஏரியாவுக்கு வந்து எல்லா நோட்டையுமே செக் பண்ணுவாங்க. கரெக்டாக வந்திருக்காங்களா 30 நாள் 31 நாளும். ஏன்னா அங்கே நோட் பண்ணியிருப்பாங்க ஸ்டேஷனில், இத்தனாம் தேதி இவங்க வந்து இந்த இடத்துக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், காவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இன்னும் இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது, எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொபைல்லாம் வந்த பிறகு, கம்ப்யூட்டர் அதுன்னு வந்த பிறகு இதெல்லாம் எடுத்திருப்பாங்க அந்த ஸ்கீம்லாம். இப்போ நம்மளாம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் இருந்தாலும் காவல்துறை என்ன செய்யணும்னா, இப்படி பாதுகாப்பற்ற ஏரியாக்களுக்கு கண்டிப்பாக ரவுண்ட்ஸ் போகணும். நைட் ரவுண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். நீ பகலில் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, நைட் ரவுண்ட்ஸு அப்படி கரெக்டாக இருந்தால் தான் காவல்துறைக்குன்னு ஒரு பயம் இருக்கும் மக்கள்கிட்ட. குற்றம் செய்யக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் யோசிப்பாங்க, திடீர்னு போலீஸ் வண்டி வந்துடுமோ, போலீஸ்காரங்க வந்துடுவாங்களோ, பைக்கில் வந்துடுவாங்களோ, ஜீப்பில் வந்துடுவாங்களோ, பயம் இருக்கும். ஆனால் இப்போ அந்த பயமே இல்லை. ஏன்னா அவங்க ரவுண்ட்ஸ் வரமாட்டாங்கன்னு நிச்சயமாக நம்புகிறாங்க. அதை இந்த அரசு வந்து அதை முதல்ல கடைப்பிடிக்க சொல்லுங்கள், நைட் ரவுண்ட்ஸை. கோயம்புத்தூரில் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கே அதான் ஒரு காரணம். நைட்டில் 10 மணி 11 மணிக்கெல்லாம் ரவுண்ட்ஸ் போகிற பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த சம்பவமே நடந்திருக்காது. இவங்களும் போய் காரை நிப்பாட்டி அவங்க போய் இருந்திருக்க மாட்டாங்க. அந்த பையனுக்கு வந்து கோயம்புத்தூர்கார பையன், அந்த பொண்ணு மதுரையிலேருந்து வந்து கோயம்புத்தூரில் காலேஜில் படிக்குது. இவங்க எப்படியோ 2 பேரும் சேர்ந்து லவ் பண்ணிட்டாங்க. 2 பேரும் தனியாக போகிறாங்க. கோயம்புத்தூர் விமான நிலையம், அங்கே போய் காரில் போய் ஒரு இருட்டுக்குள்ளே போய், ஏன்னா அந்த விமான நிலையம் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வந்து 300 ஏக்கர் வந்து எம்டியாக இருக்குது, காலி இடம். அங்கே என்ன நடந்தாலும் தெரியாது, வெளியில் தெரியாது. அதில் இவங்க உள்ளே போய் காரை நிப்பாட்டி இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த பசங்க ஒரு 3 பசங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பைக்கில் தண்ணி அடிச்சுட்டு பக்கத்துலேயே பார்லாம் இருந்திருக்கு கொஞ்சம் தூரத்தில். அங்கேருந்து பைக்கில் 3 பேரும் தண்ணி அடிச்சுட்டு அப்படியே வராங்க. இந்த காரு நின்றுட்டுருக்கு. என்னடா நடுக்காட்டில் கார் நிற்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே 2 பேர் மட்டும் இருக்கிறாங்க. கண்ணாடியெல்லாம் உடச்சி அவங்கள தூக்கி வெளியில் போட்டு அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் தூரம் கூப்பிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கூப்பிட்டு போய் அதை வந்து சின்ன பின்னமாக்கி அதை போட்டுட்டு அதை கொஞ்சம் கூப்பிட்டு வந்து கொஞ்சம் தூரத்தில் போட்டுட்டு இவனை வந்து அடித்து போட்டு போயிருந்தாங்க. அவன் உயிரோடு இருக்கும்போதே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டான். அவங்க வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. முதல்ல இவனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டாங்க. அது பிறகு சுற்றி பார்க்குறாங்க. இந்த பொண்ணு மட்டும், மாணவி மட்டும் கொடூரமான நிலையில் தாக்கப்பட்டு காயங்களோட ரத்த வெள்ளத்தில் அவருடைய வன்கொடுமை, அதாவது வன்புணர்வு செஞ்சுருக்காங்க. எல்லாமே நடந்திருக்கு. 3 வருஷம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்களை பூராமே இப்போ காவல்துறை எடுத்துட்டாங்க. கோவை காவல்துறை வந்து எல்லாமே எடுத்துருக்காங்க. இது சிறப்பு மாவட்ட அளவில் இருந்து மாவட்ட எஸ்பி வந்து சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்று போட்டு அதை வந்து விசாரித்து 24 மணி நேரத்தில் 3 பேரையும் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பிடிக்க போகும்போது காலில் சுட்டிருக்காங்க. இதில் வந்து குணா என்ற தவசி, சதீஷ் என்ற கருப்பசாமி, கார்த்தி என்ற காளீஸ்வரன், இந்த 3 பேர் தாங்க. இவங்க தான் இப்போ அக்யூஸ்டாக சேர்த்து பிடிச்சிருக்காங்க. இவங்க ஆஸ்பத்திரியில் இப்போ அவங்க சிகிச்சை கொடுத்துட்டு வர்றாங்க. குண்டடிப்பட்டிருக்காங்க, அதனால் சிகிச்சை கொடுத்துட்டு வர்றாங்க. இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, போலீஸ்காரங்களை அருவாளை வச்சு வெட்ட போயிருக்காங்க, கத்தியை வச்சு குத்த போயிருக்காங்க. அதில் சந்திரசேகருங்கிற ஒரு ஆளுக்கு மணிக்கட்டில் வெட்டு விழுந்திருக்கு. மணிக்கட்டில் வெட்டு விழுந்த உடனே அவர் கீழே விழுந்துட்டார். பிறகு அவரையும் தூக்கி கொண்டு போய் இப்போ சிகிச்சையில் சேர்த்துருக்காங்க. அவங்க ஆயுதம் வச்சு தாக்க முயன்றதுனால தான் இவங்க துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இல்லைன்னா நடத்திருக்க போகிறது இல்லை. அப்படியே பிடிச்சி இது கோர்ட்டில் நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்க. இது இப்போ வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து ஊர்ஜிதப்படுத்தணும்ல, இவங்க 3 பேர் தான் செஞ்சாங்கன்னு சொல்லி இப்போதைக்கு பிடிச்சிருக்காங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் சேர்க்கணும், அவங்கள்ட்ட வாக்குமூலம் வாங்கணும். அந்த பொண்ணுகிட்ட வந்து பேரழிவு நடத்தி இந்த 3 பேர் தானான்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணணும் அந்த பொண்ணு. அதான் நல்லா உண்மையான சாட்சி. அதுதான் அவங்க வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா அந்த பொண்ணு கரெக்டாக முடிஞ்சுச்சு. வேறு எந்த இதுவுமே தேவையில்லை, விட்னஸ் தேவையில்லை. அதான் மெயின் சாட்சியாக போடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த ஆதாரங்கள் எல்லாம் வச்சு அது ஒரு சாட்சிகளாக சேர்த்து இந்த வழக்கை நடத்தணும். இந்த தனிப்பிரிவில் சேர்ந்ததுனால கிட்டத்தட்ட 90 நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் போடணும், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். இவங்க பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசாங்கமும் இதுக்கு வந்து ஒரு காவல்துறைக்கு பக்கபலமாக இருந்து இந்த நடவடிக்கை துரிதமாக எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பொதுமக்கள் சார்பிலையும் நிறைய ஊடகங்கள் சார்பாகவும் இதுக்கு வந்து கோரிக்கை வலுத்து வருகிறது. நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க சமூகத்துக்கு.
நிறையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, ஆதங்கப்பட்டிருக்காங்க, கோவப்பட்டிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க. எல்லாமே மக்கள் இது பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு பரிதாபமான சம்பவம். அதுவும் போக மக்கள் மத்தியில் ஒரு பயம் இல்லாமல் போயிருக்கு. சுதந்திரமாக இருக்காங்க. போலீஸ்காரங்க அவங்கள வந்து சுதந்திரமாக விட்டுறாங்க. உங்களுக்கு என்னம்மா பாதுகாப்பு, நீங்கள் எப்படியும் போங்க, கரெக்டாக சுதந்திரமாக இருந்து போங்கன்னு விட்டுறாங்க. இதெல்லாம் அரசாங்கம், முதலமைச்சர் கண்டிப்பாக கவனிக்கணும். இன்னும் 6 மாதத்தில் எலெக்ஷன் வருது. என்ன இப்போ எப்படி ஓட்டு கேட்க போகிறீங்க என்னன்னே தெரியல. அந்த கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதிங்கிற மாணவி, இது வந்து வெளியில் நடந்திருக்கு, அதனால் எல்லாருமே வந்து கூச்சல் போடுறாங்க, நீங்கள் நடவடிக்கை எடுக்கீங்க, ரைட்டு. சிபிசிஐடி அந்த ஸ்ரீமதி வழக்கில் விசாரித்தாங்க. என்ன சொல்லிட்டாங்க? இது வந்து தற்கொலை, கொலைக்கான ஆதாரம் எதுவும் இல்லைன்னு முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, சிறுமியினுடைய அம்மா அவங்க வந்து சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து சிபிசிஐடி விசாரணையில் நம்பிக்கை இல்லை, அவர்கள் விசாரணை தவறாக நடந்திருக்கிறது, எனக்கு நீதி கிடைக்க வேண்டும், எனவே எனக்கு வந்து ஒரு குழுவை அமைத்து காவல்துறையிலேயே ஒரு நல்ல குழு, நல்ல காவல் அதிகாரிகளை நியமித்து என்னுடைய மகள் வழக்கை மீண்டும் விசாரித்து எனக்கு நீதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யார் பண்ணியிருக்கிறா? ஸ்ரீமதியினுடைய அம்மா. அவங்க வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து நவம்பர் 7ஆம் தேதி அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு சில காரணங்களாக தள்ளி வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு நாட்களையோ இந்த வாரத்துலேயோ வர்ற வாரத்துலேயோ அதை பற்றி சொல்லுவாங்க. குழு அமைக்க போகிறாங்களா இல்லைங்கிறது தெரியும். குழு அமைக்கணுமுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சுப்ரீம் கோர்ட் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. யார் யாருக்கெல்லாமோ சிபிஐ விசாரணை கொடுக்குறீங்க, சிறப்பு புலனாய்வு கொடுக்குறீங்க. இந்த அம்மா ஸ்ரீமதிக்கு கேஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டாக முன் வந்து இந்த ஹைகோர்ட்டுக்கு ஒரு உத்தரவு போடுங்கங்க. ஹைகோர்ட் நீதிபதிகளே ஹைகோர்ட் என்ன செய்றீங்க? எத்தனையோ வழக்கில் நீங்களா முன் வந்து விசாரணை நடத்த சொல்கிறீங்களா? ஏன் இதுக்கு இவ்வளோ தயக்கம்? என்ன காரணம் உங்களுக்கு? அரசியல்வாதிகளை பார்த்து பயப்படுறீங்களா எல்லாருமே? அப்படிதான் எனக்கு தெரியுது. அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முடிய போகுது தமிழ்நாடு ஆட்சி, முடிய போகுது திமுக ஆட்சி. இப்பமா சொல்லுங்க ஐயா, யாராவது இதை மேல்முறையீடு பண்ணிருக்காங்கல்ல, அவங்களுக்கு மறு விசாரணை குழு அமைங்க, நீதி கிடைக்கட்டும். ஸ்ரீமதிக்கு நீதி கிடைச்சா தாங்க திமுகவுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இந்த 24 மணி நேரத்தில் பிடிச்சிருக்கீங்களா, அந்த ஸ்ரீமதி வழக்கை மட்டும் ஏன் கிடப்பில் போட்டீங்க? யாரு காரணம்? அவன் வந்து வசதியானவங்க, அதனால் அவங்களுக்கு அனுசரித்து போகணும்னு சொல்லி காவல்துறை செஞ்சிச்சா, இந்த அரசு செஞ்சிச்சா, இல்லை ஒன்றிய அரசு செஞ்சாங்களா என்னன்னே தெரியல. யாருடைய பின்பலமும் இல்லாமல் அந்த வழக்கு வந்து குப்பை தொட்டிக்கு போயிருக்காது. நான் உறுதியாக சொல்கிறேன். அரசியல்வாதிகளுடைய அதிகாரத்தினுடைய பின்னணி இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தாளாளர் தப்பிப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
அவர் சிவசேனா ஆதரவாளர் என்று சொல்லியிருக்கிறார். அதனால நான் முதலமைச்சரை தான் சொல்றேன், நீங்களும் சொல்லி இந்த ஹைகோர்ட்டில் சொல்லி அதை ஒரு விசாரணை கமிஷனை வைக்க சொல்லுங்க, விசாரணை குழுவை அமைக்க சொல்லுங்க. எவ்வளோ இதுக்கெல்லாம் பண்றீங்கல்ல, இந்த இதுக்கு 24 மணி நேரம் கண்டுபிடிச்சிருக்கீங்கல்ல. அந்த 2 வருஷம் ஆச்சு ஸ்ரீமதி வழக்கு. தற்கொலைன்னா எப்படிங்க நம்ப முடியும்? மேலேருந்து அந்த பொண்ணு குதிச்சுன்னா தற்கொலைன்னு சொன்னா எப்படி? நியாயமா விசாரிங்க. அது சரியான விசாரணையே இல்லையே. போதிய ஆதாரத்தையும் இவங்க யாருமே கைப்பற்றலை, எதுவுமே செய்யலை. கைப்பற்றின ஆதாரம் பூராமே மறைச்சிட்டாங்க. சிசிடிவி கேமரா காட்சிகளெல்லாம் கொடுக்கல, எதுவுமே செய்யலை. ஒரு ஏழை மக்கள், ஏழை பெண்மணி, அவ தாய் கதறிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு ஏழை பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டாமா? என்ன சொல்லன்னா, காவல் அரசியல்வாதிகள் நீங்க, நான் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றேன், ஓட்டு வாங்கும்போது எப்படியெல்லாம் கேட்டு ஓட்டு வாங்குறீங்க? 1000 ரூபா ஓட்டு கொடுத்துட்டு ஆட்சியில் வந்து உட்கார்ந்த உடனே சாதாரண இது பண்றீங்க. ஏழை எளிய மக்களை வந்து காலில் போட்டு மிதிச்சு தள்ளுறீங்க. அவங்களுக்கு யாரு தான் பாதுகாப்பு கொடுக்குறது? பிரதமர் மோடி அவர்களையும் கேட்குறேன், என்ன செய்றீங்க? உங்களுக்கு என்ன 2-3 வருஷம் ஆட்சியில் இருப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வர முடியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பாரதிய ஜனதா கட்சியே வருதா என்னன்னு தெரியல, வர முடியாது. இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னங்க? நீட் தேர்வை ரத்து செய்ய சொல்லி தமிழ்நாடு எவ்வளவு போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. 3 தடவை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி உங்களுடைய ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களும் அதை வந்து ஃபைலை வந்து மூடி வச்சுட்டாங்க. பெப்பர் ஸ்ப்ரேன்னு சினிமாவில் காமிக்கிறாங்கல்ல, ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. அடித்த உடனே அவன் மயங்கி கண்ணை முழிக்க முடியாமல் கீழே விழுந்துடுறான். அப்படி நீங்கள் தப்பிச்சிடலாம். அதையும் வச்சுக்கோங்க. கத்தியை காமிச்சு மிரட்டுங்கங்க. ஏன் பெண்கள் மிரட்டக்கூடாது? ஆண்களுக்கும் கத்தி வச்சுருக்காங்களா? அது பெண்கள் பயன்படுத்தலாமுங்க. கையில் கொண்டு போங்க. ஆளுக்கு ஒரு கத்தி காலேஜ் பேக்லேயோ கொண்டு போகிற பேக்கில் உள்ளே வச்சுக்கோங்க. நான் இதை சொல்லலை, அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, எல்லாரும் கத்தி வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். நான் புதுசாக சொல்கிறது துப்பாக்கி, அதை லைசன்ஸ் வாங்கி கையில் வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து யாருக்குமே நான் பயந்துக்கிட்டே இருந்தோம்னா முடியாதுங்க. எதிரிக்கு எதிரி நான் போட்டி போட்டு தான் நாம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்றால் தற்காப்பு மிகவும் அவசியம். இந்த கோயம்புத்தூர் வழக்கை வந்து சீக்கிரம் முடிங்க. கோயம்புத்தூர் மக்கள் வந்து இன்னும் விழிப்புணர்வோடு இருங்க. அங்கே இருக்கிற காவல்துறையெல்லாம் தக்க பாதுகாப்பு கொடுங்க. இந்த சென்னையிலையும் தான் சொல்கிறேன், சென்னையிலையும் போலீஸ் ரவுண்ட்ஸே நைட்டில் வர்றது கிடையாது. நீ எந்த ஏரியாலும் சவுண்டு கேட்குதா போலீஸ் ஜீப்பு? முன்னாலெல்லாம் கேட்கும். வீட்டில் இருந்தால் அந்த சைரன் கேட்கும் ஒலி, போலீஸ்க்கு வேனுடைய ஒலி. இப்போ எதுவுமே எங்கேயும் கேட்கல. சென்னையெல்லாம் நல்லா பாதுகாப்பு கொடுங்க. சென்னையை சுற்றி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த பக்கத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு எல்லாமே நல்ல பாதுகாப்பு காவல்துறை கொடுக்க வேண்டும். பொதுவாக தமிழ்நாடு பூர்வ போலீஸ் அலர்ட் பண்ணுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற விஷயத்தில் ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் உச்ச நீதிமன்றமும் அந்தந்த மாநில உயர்நீதி மன்றங்களும் கண்காணிக்க வேண்டும். அங்கு அந்தந்த மாநிலங்களில் நடைபெறக்கூடிய சம்பவங்களை கண்காணிக்க வேண்டும். அதேபோல் ஒன்றிய அரசும் மாநில அரசும் பெண்களுக்கு பாதுகாப்புக்கு புதிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு, காவல்துறையும் நல்ல முறையிலே செயல்பட்டு வருங்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.